புடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தன்னதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுடைய வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே. பந்த மகற்றும் அனந்தகுண பிறப்பன் எவன்பால் உதிக்குமோ, எந்த உலகம் எவனிடத்தில் ஈன்றிருந்து கறக்குமோ, சந்தமறை ஆகமல் அனைத்தும் எவன்பால் தகவருமோ, அந்த இறையாம் கணபதியை அன்புகூற தொல்கின்றோம். வேத நாயகனே, மெய்ப்பொருளே, அல்லல் என்னும் மாசரு தாட்கொள்ளும் தெய்வமே, அல்லல் என்னும் மாசரு தாட்கொள்ளும் தெய்வமே, அண்ணலே ஐயனே என் அப்பனே. தில்லை நகர்வாழ் அதிபதி ஜனகாதிபதி துதிப்பதி அன்னை உரை சிவகாமி அன்பில் உரை நடனபதியே, என் சுவாமி நடராஜனே, என் சுவாமி நடராஜனே. அருள் தரும் 48 மண்டல கால மகா கணபதி கோடானக்கொடி திருவடியை வணங்கி இச்சிறியவனின் 2025ஆம் ஆண்டின் ஆங்கில புத்தாண்டு தமிழ் ஆஸ்ட்ரோ லைஃப் நிர்வாகத்திற்கும் என் கண்ணின் மணியாக திகழ்கின்ற நேயர் பற்கள் பாதம் பணிந்து பாதம் தொட்டு வேண்டி வணங்கி கொண்டு அவர்களுக்கு புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களையும் நேயர்களுடைய 12 ராசிக்குரிய பலன்களை பற்றியும் இப்போது தொகுத்து வழங்க அடியேன் பணிந்து உங்களிடம் வந்திருக்கின்றேன். நேயர் பெருமக்களுக்கு இந்த ஆண்டு 1/1/2025 ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டாக இருப்பதற்கு என் நேயர் பெருமக்களுடைய திருவடியை மீண்டும் வணங்கி, ஏன்னா நீங்கள் நல்லா இருக்கும் பொழுதுதான் உங்களுக்கு திருப்தி இருக்கணும். எங்களுடைய பணி உங்களை திருப்திப்படுத்தக்கூடியது. அந்த வகையிலே இந்த 2025 ஐந்தா பற்றி முதலில் நாம் இன்ட்ரோடக்ஷனாக முதல்ல அதை நாம் பதிவு செய்ய காத்துள்ளேன். நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு மார்கழி மாதம் 17ஆம் நாள் பூராட நட்சத்திரமும் திவிதி திதியும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் 2025, அதாவது 1/1/2025 ஆங்கில புத்தாண்டு பிறக்கின்றது. எண் கணிதப்படி 2025 கூட்டு எண் 9, மொத்த கூட்டு எண் 11. ஸோ தாயும் சேயும், 2க்குரிய தாயும் சந்திரன், 9க்குரிய சேயும் செவ்வாய், தாயும் சேயும் சேர்ந்த ஆண்டு இந்த நல்ல ஆண்டு, இந்த ஆங்கில புத்தாண்டு நமக்கு ஒரு சிறப்பான ஆண்டாக மலர்கிறது. அந்த வகையிலே தாயும் சேயும் என்றால் ஒரு மனிதனை 10 மாதம் ஒரு குழந்தையை சுமந்து கணத்தில் இருந்து புல்லாகி பூடாகி புழு பூச்சி எல்லாம் ஓடி மறைந்து எல்லாத்துக்கும் பாதுகாப்பு கொடுத்து அவள் 10 மாதத்தில் ஒரு மகவை ஈன்றெடுக்கிறாள். அந்த மகவை ஈன்றெடுப்பதற்குரிய தாய் அந்த சேயை எவ்வாறு பராமரிக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும். அந்த வகையிலேதான் இந்த ஆண்டு நமக்கு கூட்டு எண்ணாகவும் அதற்குரிய ஆண்டாகவும் இருப்பது ஒரு மிகுந்த ஒரு எக்ஸ்ட்ரா போனஸ் கொடுக்கறது மாதிரி நமக்கு இந்த வருடம். அப்ப தாயும் சேயும் அப்படின்னு என்ன, நம்ம என்ன செய்யணும்? முருகப்பெருமானையும் அன்னை உமையவள் அகிலாண்டேஸ்வரியும் முதன் முதலாக சென்னை அருகாமையில் மாங்காட்டில் தவம் இருக்கின்ற, ஊசி முனையில் தவம் இருக்கின்ற அன்னை காமாட்சி தேவியை பதம் பணிந்து, அவளுடைய பாதத்தை பணிந்து, திருவடி தாமரையை பணிந்து வணங்கி, அதற்கு அடுத்தாற்போல் காஞ்சிபுரத்துள்ள அன்னை என்ன சிவபெருமான் நீ இங்கே இருக்க வேண்டாம், நீ காஞ்சிபுரம் வந்துருங்கிறாரு. அந்த கதை எல்லாத்துக்கும் நேயர் பெருமக்கள் எல்லாத்துக்கும் தெரியும். காஞ்சிபுரம் வந்து தவம் இருக்கிறாரு. காஞ்சிபுரம் தவம் இருந்த பிறகுதான் செய்யார், அதுக்கு செய்யார்ல சேய் ஆறுன்னு அர்த்தம். சேய்னா குழந்தை, அப்ப சேய்னா மகன். தன் மகனாகிய முருகப்பெருமனை வேலை எய்து அந்த சேய் ஆறு, அந்த ஆறை உற்பத்தி செய்து அந்த தீர்த்தத்தினாலே சிவபெருமானை ஆவகனம் பண்ணி அங்கே அந்த தீர்த்தத்திலேயே அங்கே தவம் இருந்திருக்கிறார் அன்னை உமையவள். ஒரு கார்த்திகை மார்கழியில் வரக்கூடிய அந்த பௌர்ணமி தேதி என்று அன்னை உமையவள் இடம்புரியாக அருகிலுள்ள அண்ணாமலை சென்று அதனுடைய கிரிவலத்தில் வந்து ஈசனோடு கலந்து நம்ம எல்லோருக்கும் அருள் கொடுக்கின்ற உங்களுக்கு தெரியும். அந்த வகையிலே தாய் சேய் என்பதன் சேய் சேய் என்று மருவி செய் ஆறு செய் ஆறாக வந்திருக்கிறது. இந்த செய் ஆறு என்பது காஞ்சிபுரத்திற்கும் அருகிலே இருக்கின்றது, எல்லோருக்கும் தெரியும். அப்ப இது ஒரு பகுதி. இந்த தாயும் சேயும் இருக்கக்கூடிய திருத்தலங்கள் இன்னொரு முக்கியமான திருத்தலம்.
முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்வதற்கு செல்லும் பொழுது தன் தாயிடம் அவர் ஒரு வேல் வச்சிருப்பார். ஆனா அவரும் ஒரு வேல் வேணும், சூரபத்மன் எதிர்ப்புக்கு அந்த வேல் பத்தாதுன்னு சொல்லி தன் தாயிடம் வந்து தன் தந்தையினுடைய பிரார்த்தனைப்படி, தன் தந்தையினுடைய கட்டளைப்படி தாயினுடைய வடிவத்தை வேலாக ஏற்று அங்கே பிரார்த்தனை செய்து அதை வைத்து கொண்டு திருச்செந்தூர் செல்கின்றார், திருச்சிலவாய். அந்த எந்த இடம் அப்படின்னா உங்களுக்கு அது சிக்கல், திருவாரூர் மாவட்டத்தோட சிக்கல். சிக்கல்ல தான் வேல் வாங்கும் திருவிழா இன்றளவும் மிக சிறப்பாக நடைபெறுகின்றது. அந்த 10 நாள் சஷ்டியை பூர்த்தி விரதம் இருக்கும் பொழுது 6 நாள்ல முருகப்பெருமானுக்கு அந்த இதயம் உடம்புலாம் பார்த்தீங்கன்னா வேர்வை இயற்கையாகவே ஏர்வை இருக்கும். குருக்கள் அப்படியே தொடப்பாங்க. அப்படியே தொடச்சு தொடச்சு துடைக்கணும், இப்படி துடைக்க மாட்டாங்க, இப்படி வச்சு வச்சு எடுப்பாங்க. இப்படி வச்சு எடுத்தோன்னே அப்படியே ஊற்றும், ஊற்றுலேருந்து ஒரு மாதிரி ஊற்றும். அப்படி இயற்கையாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய அழகே நிறைந்துள்ள முருகப்பெருமானுடைய சிறப்பான திருத்தலம் சிக்கல். அந்த சிக்கல் இருக்கிற முருகப்பெருமானும் சரி, எண்கண்ணில் இருக்கிற முருகப்பெருமானும் சரி, எட்டுக்குடியில் இருக்கிற முருகப்பெருமானும் சரி, இந்த 3 முருகப்பெருமானுமே ஒரே ஸ்தபதி பிரதிஷ்டை பண்ணது. இது நேயர்களும் தெரிஞ்சுக்கிறணும். ஒரே பிரதிஷ்டைன்னா அப்போ எப்படி இருக்கும், அதனுடைய விக்கிரகங்களும் எப்படி இருக்கும்? கிட்டத்தட்ட ஒரே மாடலில் ஒரே மாதிரியா இருக்கும் அதனுடைய வடிவங்கள். அப்படி வச்சிருக்காங்க அந்த காலத்தில் உள்ள சக்கரவர்த்திகள். அந்த வகையிலே அப்போ ஏன் இதை நம்ம சொல்கிறோம், சுவாமிஜி ஏன் இதை சொல்ல வர்றோம்னா, இந்த ஆண்டு நமக்கு சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்த ஆண்டு, அப்போ தாயும் சேயும் சேர்ந்த ஆண்டு, அப்போ குரு மங்களத்தை கொடுக்கக்கூடியது, அடுத்தது சந்திர மங்களத்தை கொடுக்கக்கூடியது. நமக்கு இந்த ஆண்டு சந்திர மங்களத்தோட நமக்கு பிறக்கின்றது. எவ்வளவு சிறப்பு. அப்போ யார் வழிபடணும்? அந்த புத்தாண்டு நேரத்துல முருகப்பெருமானுடைய எல்லா திருக்கோவிலும் சென்று வழிபடுவது நன்று. அதே மாதிரி 108, 63, 36, 18, 9 இந்த மாதிரி கூட்டு எண் வரக்கூடிய பிறந்தவங்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். அதுக்கடுத்தது 38, அந்த கூட்டு எண் 2 வருது பாருங்க. 38 கூட்டினா 38 வரும். அதே மாதிரி 38 மறுபடியும் அதை 83 போடுங்க, அதுவும் கூட்டு எண் வரும். இந்த மாதிரி 2, இந்த மாதிரி எண்களோடு வரக்கூடிய 11, இந்த மாதிரி எண்களில் பிறக்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. அப்போ தயவுசெய்து நேயர்கள் இந்த முருகன் சம்பந்தப்பட்ட திருத்தலங்கள் மூன்றையும் தரிசிப்பது நன்கு, உத்தமம். ஆக இந்த வருடத்துல எண்கணித பிரகாரம் பிறக்கின்றது. பொது பலன்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இந்த வருஷத்துடைய பொது பலன் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, கடந்த ஆண்டுல நவம்பர் டிசம்பர்ல அந்த மழை காலத்துல நமது தலைநகரமாக இருக்கக்கூடிய சென்னையை ஒரு பதம் பார்த்து விட்டது. எல்லோருக்கும் தெரியும். போன காலம் குளிர்காலத்தில் மழை காலத்தில் சென்னையில் தான் அதிகமான பாதிப்புன்னு நம்ம எல்லோருக்குமே தெரியும். டிசம்பர் 4ஆம் தேதியை நம்ம சென்னை நாம உள்ளவங்க யாருமே மறக்க முடியாது, சென்னை மக்கள் யாருமே அந்த அளவுக்கு இருந்தது. அதோட ஆன்மீகமும் அரசியல் அமைப்பும் கொஞ்சம் இடத்துக்கு தகுந்தாற்போல் கலந்து கொஞ்சம் வளர்ந்து கொண்டு வந்துன்றது. ஆனால் இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டினுடைய பொது பலனும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அப்போ 2025ஆம் ஆண்டு கடந்த ஆண்டை விட ஒரு சிறப்பான ஒரு செழிப்பான ஜெகம் முழுவதும் குறிப்பாக நேயர்களுக்கு தெளிவான ஆண்டாக நடைபெறும். ஏனென்றால் சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் இப்போத்தான் நேயர்களுக்கு உரிய ஆன்சருக்கு வர்றோம், விடைக்கு வர்றோம். எப்படி 3 ராஜகிரகங்களின் பெயர்ச்சி இந்த ஆண்டுக்கு, இந்த 2025 ஆண்டுல வரக்கூடிய மார்ச் மாதத்தில் வரக்கூடிய சனி பெயர்ச்சியும், ஏப்ரல் மே மாதத்தில் வரக்கூடிய குரு பெயர்ச்சியும், ஜூன் மாதத்தில் வரக்கூடிய ராகு கேது பயிற்சியும் அப்போ இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கு இல்லைங்களா? அப்போ அந்த வகையில் இப்போ நேயர்களுக்கு என்ன கேட்பீங்க? எனக்கு எந்த பயிற்சியாவது நல்லா இருக்கும்னு கேட்பீங்கல்ல, இல்லைங்களா? எனக்கு ஒரு பயிற்சியாவது நமக்கு கடனை தீர்க்காதா, வீடு வாங்காதா, வாகனம் கூடாதா, வழக்குகள் வண்டி தீராதா, குழந்தை பாக்கியம் குடும்ப பாக்கியம் நிறைவேறாதா, அரசியல் எந்த கட்சியில் சேருவது எந்த கட்சியில் பிரிவது, இந்த புத்தாண்டு நமக்கெல்லாம் என்ன செய்யும் என்று நேயர் எதிர்பார்ப்பு மிகவே மிக மிக அதிகம். அப்போ பொது பலன்னு சொல்லும் பொழுது தட்பவெட்பக்கு நிலைக்கு ஏற்பாக ஏற்றவாறு நீரும் நெருப்புமாக அனலும் புனலுமாக அது வந்துக்கிட்டு தான் இருக்கும். வெளிநாட்டில் சண்டை சச்சரவுகள், இறக்குமதி ஏற்றுமதி சீராகும். குறிப்பாக ஏப்ரல் மாதம் பல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். ஏப்ரல் மாதத்தில் 2025 ஏப்ரல் மாதத்தில் கண்டிப்பாக எதிர்பார்க்கும். ஏனென்றால் ஏப்ரல் மாதத்தில் மீன ராசிக்கு 4 கிரகம் ஒன்று சேர்கின்றது. நேயர்களுக்கு மீன ராசிக்கு 4 கிரகம் ஒன்று சேருது. ஏற்கனவே மீன ராசிக்கு ஜென்ம சனீஸ்வரர் வேற, நல்லா புரிஞ்சுக்கங்க. அதனால இந்த ஆண்டுல யாருக்கு பொதுவா கவனமா இருக்கணும் முதல்ல, அது நல்லது சொல்றத கெட்டது சொல்றது நல்லது. மீன ராசிக்காரர்கள் ஏப்ரல் மார்ச் ஏப்ரல்ல மிக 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 கவனம்.
அடுத்த மாதம் 30 வருஷம், அதுக்கடுத்து அடுத்த மாதம் அடுத்த கிரகம் சேர்க்கைக்கு போயிடும். அந்த மார்ச் ஏப்ரலில் கவனமாக இருக்கணும். அடுத்தது மீனத்தில் இருக்கிறது 4 கோள்கள் சஞ்சாரம் செய்யும்போது கண்டிப்பாக மீன ராசி, அந்த சைத்தில் கடக ராசிக்காரங்களுக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் கொஞ்சம் நீச்சத்தில் இருக்கார். செவ்வாய் நீச்சத்தில் இருக்கிற ஒன்றும் இல்லை. என்னை பொறுத்தவரை செவ்வாய் நீச்சத்தில் இருக்கிறது நீசப்பங்க ராஜ யோகமாக தான் அதை நான் சொல்லுவேன். அப்போ கண்டிப்பாக கொஞ்சம் நீச்சம்னாலே என்ன அர்த்தம்? செவ்வாய் தானே நீச்சம். அவர் மகரத்தில் நீச்சம் இல்லை, அவர் வந்து கும்பத்தில் நீச்சம் இல்லை, அவருடைய வீட்டிலே இருக்கார். அவருடைய யோகாதிபதி வீட்டிலே அவருக்கு உரிய வீட்டில் இருக்குன்னா அது ஒரு சுமைதாங்கியாக இருக்காது. விஞ்ஞானமும் மெஞ்ஞானமும் நன்றாக வளர்ச்சியை பெறும். வர்த்தகங்கள் வியாபாரத்திற்கு ஏற்ப மாறுபடும். வர்த்தகங்கள் வியாபாரத்துக்கு ஏற்ப மாறுபடும். யோகம் செய்யும் கிரகங்களும் கெட்டவன் கெட்டிடு கெட்டிடு ராஜயோகம் கிரகங்களும் கெட்டுப்போன கிரகங்களும் நல்லது செய்யும். நல்லது செய்யக்கூடிய கிரகங்களும் சிலவாறு கெடுதி செய்யும். இது உங்களுக்கு தெரியும். அப்ப அந்த வகையிலே இந்த ஆண்டு நிச்சயமாக 2025 ஒரு நல்ல சிறப்பையும் செழிப்பையும் கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. நேயர்களுக்கு அடுத்த 2025ஆம் ஆண்டினுடைய 12 ராசிக்குரிய பலன்களை பற்றி இப்போது நாம் கொஞ்சம் பதிவு செய்ய உள்ளேன். தாங்களுடைய நேயர்கள் குறிப்பாக இது எல்லாமே பொது பலன்களில் வந்து சேரும். நீங்கள் உங்கள் ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு, ஏன்னா நான் அதை முதல்ல இன்ட்ரோடக்டில் கொடுத்துருவேன். உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதி, யோகாதிபதி, பாக்கியாதிபதி ஜாதகத்தில் என்ன திசையெல்லாம் எடுத்து வைத்துக்கொண்டு கீழ்கண்ட நண்பர்களுக்கு சந்தேகத்தை நீங்கள் வரலாம். அடுத்து நாம் காண இருப்பது 12 ராசிக்குரிய பலன்களை பற்றி தொகுத்து வழங்க உள்ளேன். ரோகம், சத்துரு, பகை, நீண்ட கால நிலுவையிலுள்ள மகாலட்சுமி திரும்பி வரக்கூடிய இடம். இங்கே யாராவது சொல்லுங்க, நேயர்கள் யாராவது சொல்லுங்க பார்ப்போம். அவ்வளோதான். அதுக்கு மேலே நாங்கள் எங்களுடைய நிர்வாகத்தில் எனக்கு நேரம் இல்லை. அதனால kanni rasi. இப்போ kanni ராசிக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கும்? பொதுவாக kanni ராசிக்கும் ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கும். ஆல்ரெடியாக உங்களுக்கு இப்போ குருபலம் 5ஆம் பார்வை பார்க்குறார். உங்களை குரு 5ஆம் பார்வை பார்த்துட்டு இருக்கிறார். உங்களுடைய இடத்தை கன்னியை 5ஆம் பார்வை குரு பார்க்கிறார். குருனுடைய பதிப்பு, குருனுடைய முழு உரிமை, குருவனுடைய பாவகத்தன்மை என்ன? அவர் எந்த ரூபத்தில் இருக்காரோ, எந்த பாவகத்தில் இருக்காரோ, அவர் பகை கிரகமோ சமக்கிரகமோ இல்லை உச்சத்தில் இருக்காரோ ஆட்சியில் இருக்காரோ, அந்த kanniக்கு உரிய பாவகத்தன்மையுடைய ப்ரிடிக்ஷனை குரு கொடுத்தாகணும். அங்கே இருக்காரு. அப்போ என்ன இருந்தாலும் அந்த பலனை கொடுக்கணும்ல. குரு பார்த்தால் கோடி நன்மை, குரு பார்த்தால் கோடி பாவ நிவர்த்தி, குரு பார்த்தால் பச்சை கொடி காட்டுறாங்கன்னு சொல்றோம்ல. அப்போ அதை அந்த அந்த கடமையை அவர் செய்கிறார். அதனாலதான் அந்த குரு 5 7 9ங்கிற பாவகத்துக்கு ஒரு உயர்வான மதிப்பை கொடுக்குறோம். அந்த மதிப்பை கொடுக்குறோம், மதிப்பீடு தன்மையை கொடுக்குறோம். அப்படி இருக்கும்போது நிச்சயமாக குரு நமக்கு kanni rasi நேயர்களுக்கு ஒரு சிறப்பான ஆண்டை இந்த வருடம் கொடுப்பார். ஏன் இந்த வருடம் கொடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு குரு பெயர்ச்சி, இந்த குரு பெயர்ச்சி வந்து நிச்சயமாக ஒரு நல்ல பயிற்சி. இந்த 3 மாசத்துக்கு மே மாதம் வரையும் இந்த குரு பெயர்ச்சி நல்லா கவனிச்சுக்கோங்க. 5ஆம் பார்வையில் இருக்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் பார்வையை குரு பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு 9ல இருக்காரு. அப்போ அப்பாவில் உள்ள சொத்துக்களை வாங்கியிருக்கார். அதுதான் நிலுவையில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி, நிலுவையில் இருக்கக்கூடிய சொத்துக்கள், சுகங்கள், அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க மே மாதத்துக்குள்ள kanni rasi நேயர்களுக்கு. அதுக்கடுத்தது திருமணங்கள் லேட் பண்ணாதீங்க. அதுக்கடுத்தது புத்திர பாக்கியம் லேட் பண்ணாதீங்க. அதுக்கடுத்தது கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட இப்போ உங்களுக்கு தொழிலுக்கு வந்துடுவோம், உங்கள் தொழிலுக்கு வந்துடுறோம். அப்போ கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது நிச்சயமாக கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, ஐடி சம்மந்தப்பட்டது, இம்போர்ட்டு எக்ஸ்போர்ட்டு, இது எல்லாத்தையும் கவனித்து பார்த்துக்கோங்க. இது எல்லாமே இந்த 5 மாதம் ஒரு 6 மாதத்துக்குள்ள நல்லா ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டு முயற்சி செய்யுங்க. இந்த kanni rasi நேயர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டாக அமையும். இந்த ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டாக அமையும். ஏன்னா உங்களுக்கு குருபலத்தோடு அடுத்து வரக்கூடிய அடுத்து 30/3 வந்து சனி உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் போயிடுறார். எங்கே போயிடுறார்? சமசப்தம் மாதிரி போயிடுறார். அப்போ சமசப்தம பார்வைங்கும்போது அது வந்து ஒரு மத்தியம பலனை தான் கொடுக்கும். மத்தியம பலன்னா துன்பத்தை கொடுக்காது. அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்ப்பார், நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் உங்கள் வேலையை பார்க்க போறீங்க. ஆனால் சனீஸ்வரர் 7ஆம் பார்வை எதை பார்க்குறாரு? அவருடைய நட்பு வீட்டை பார்க்குறாரு. அப்போ புதனுடைய வீடு kanni வீடு. அவருடைய நட்பு வீடை பார்க்கும்போது கண்டிப்பாக அவர்னாலையும் திருமணத்தை எப்படி ஜென்மச்சனி நேரத்தில் திருமணத்தை கொடுக்கக்கூடிய சனீஸ்வரன் 7ஆம் பார்வையிலையும் 3 7 10 அந்த பார்வை பலனையும் ஒரு பரித்தனம் உண்டு, அதுக்கு ஒரு பரிச்சம் உண்டு, அதுக்கு ஒரு பங்கு உண்டு, அதுக்கு ஒரு அட்வான்டேஜ் உண்டு, அதுக்கு ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய இடம் kanni rasi 2025க்கு. அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு எச்சரிக்கையாக இருக்கணும்? மே மாதம் வரையும் நல்லா கவனமாக எல்லா வேலையும் எதை எதை ரீச் பண்ணுமோ அதை ரீச் பண்ணிக்கோங்க, எதை ரீச் பண்ணுமோ அதை ரீச் பண்ணிக்கோங்க.
அடுத்து வரும்போது கொஞ்சம் கவனமாக, ஏன்னா உங்கள் குரு உங்களுக்கு அதுக்கு வந்து 8க்கு வந்துடுறாரு. அடுத்து வந்து 8க்கு துலாமுக்கு வந்துடுறாரு. அப்போ குரு துலாமுக்கு வந்துடுறாரு. அப்போ துலாம் 5ஆம் பார்வை பார்க்குறாரு. அப்போ ராசிக்கு 8, உங்களுக்கு 8க்கு போயிடுறாரு. அப்போ 8ங்கும்போது மிக மிக கவனமாக இருத்தல் வேண்டும், மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். எனவே கன்னிராசி நேயர்களுக்கு இம்போர்ட்டு, எக்ஸ்போர்ட்டு, ஏற்றுமதி, இந்த பெட்டிக்கடை, பேங்க்கு சம்மந்தப்பட்ட எக்ஸாமினேஷனுங்க, கல்வி சம்மந்தப்பட்டது, இன்ஸ்டிடியூஷன் சம்மந்தப்பட்டது, நிர்வாகம் சம்மந்தப்பட்டது, அரசியல் சம்மந்தப்பட்டது எல்லாமே நீங்கள் செய்யலாம், எல்லாமே பண்ணலாம். சிம்ம லக்கணம் கன்னி ராசி, உங்கள் லக்கணத்துக்கு 2ஆம் இடம் kanni, குரு 2ஆம் இடம் பார்க்குறாரு. அரசியலில் சேரலாம்ல, சிம்ம லக்கணம்ல, சிம்ம லக்கணத்துக்கு 2ல் வருது. ஏற்கனவே கேது வேறு இருக்கிறார்ல. அப்போ கேது என்ன பண்ணுவார்? வெளிநாட்டுக்குரியும் கொடுப்பார்ல, உங்களுக்கு வெளிநாட்டுக்குரிய எல்லா தகுதியும் கொடுப்பார்ல. ஆக கண்டிப்பாக அரசியல் சம்மந்தப்பட்டது கூட நீங்கள் சேர வாய்ப்பு உண்டு, அரசியல் சம்மந்தப்பட்டது வேற வாய்ப்பு உண்டு. அதனால இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு சிறப்பான ஆண்டாக அமையும். கன்னிராசிகளுக்கு உத்தர நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம். உத்தர நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம். அப்போ உத்தரம் உங்களுக்கு தெரியும். உத்தர நட்சத்திரம்னா ஐயப்பன் கோயில் போக சொல்லியிருக்கிறேன், சிவபெருமானை வழிபட சொல்லியிருக்கிறேன், பெருமாள் வழிபாடு நீங்கள் பண்ணிக்கிறலாம், பயப்பட வேண்டியதில்லை. அதுக்கடுத்தது ஹஸ்தம். அப்போ ஹஸ்தம்ங்கிறது ஹஸ்தம்ங்கிறது விநாயகர் பெருமானுடைய நட்சத்திரம். அப்போ ஹஸ்தம்ங்கிறது விநாயகர் நட்சத்திரம். விநாயகர் கோயில் எழுந்துள்ள வெற்றி விநாயகரும் சரி, செல்வ விநாயகரும் சரி, சித்தி விநாயகரும் சரி, வரசித்தி விநாயகரும் சரி, 48 மண்டல மகா கணபதியாக இருந்தாலும் சரி, என் அப்பன் மாணிக்க விநாயகர் இருந்தாலும், மலைக்கோட்டு விநாயகர் இருந்தாலும், திருச்செங்கண்டக்குடி விநாயகர் இருந்தாலும், ஹஸ்த நட்சத்திரம் அன்னைக்கு அந்தந்த ஏரியாவில் உள்ள மக்கள் போய் பார்த்துருங்க. அந்தந்த ஏரியாவில் உள்ள மக்கள் மட்டும் தயவு செய்து போய் பார்த்துருங்க. உங்களுக்கு என்ன, எந்த விநாயகருடைய விநாயகர் அகவல், அதை விட காரிய சித்தி மாலை, பந்தம் அகற்றும் அனந்தகுண பரப்பும் எவன்பால் உதிக்குமோ, எந்த உலகம் எவனிடத்தில் ஈண்டிருந்து கறக்குமோ, சந்தமறை ஆகங்கள் அனைத்தும் எவன்பால் தகவருமோ, அந்த இறையாம் கணபதியை அன்பு கூற தொழுகின்றோம். எப்படிப்பட்ட பதிகம் தெரியுங்களா? ஒரு வாழ்க்கையில தடையை நீக்கக்கூடிய பதிகம், வெற்றியை கொடுக்கக்கூடிய பதிகம், சக்தியை கொடுக்கக்கூடிய பதிகம், சித்தியை கொடுக்கக்கூடிய பதிகம், ஒரு காரிய சித்தியை கொடுக்கக்கூடிய பதிகம் என்பதனால தான் காரிய சித்தி மாலை. வேற ஒண்ணுமே வேண்டாம். இதை படிங்க, மூல மந்திரத்தை படிங்க, ஓம் கம் கணபதியே நமக படிங்க. இப்படி படிச்சு வந்தா ஹஸ்தத்திற்கு உங்களுக்கு என்ன என்ன தடை போனா தான் சார் மற்றதெல்லாம். தடை போகணும். தடை போகணும்னா எதுவும் பண்ண முடியாது. ஒரு தொழிலா, ஒரு வியாபாரமா, ஒரு பிஸ்னஸா, ஒரு கடையா, என்ன செய்யணும்? முதல்ல தடையை. வாஸ்துங்கிறது என்ன?
நம்ம வாஸ்து பூஜை கடைக்கு பண்ணுறோம், வீட்டுக்கு பண்ணுறோம், குருகுலத்துக்கு பண்ணுறோம், தொண்டு நிறுவனத்துக்கு பண்ணுறோம், கோயிலுக்கு பண்ணுறோம், எல்லாத்துக்கும் எதுக்கு பண்ணுறோம்? எந்த தடையும் வராமல் இருக்கிறது வாஸ்து புருஷன். அந்த சக்தியை கொடுக்குறது வாஸ்து புருஷன். அதனால தான் அவர் வாஸ்து புருஷன் நம்ம நிர்ணயம் பண்ணி அவர்கிட்ட சத்தியம் வாங்கி இனிமேல் வரக்கூடிய தொழிலெல்லாம் என் நல்லா நடக்கணுங்கிற அவர்கிட்ட வாங்கி. அப்படிப்பட்ட விநாயகப் பெருமான் வழிபாடு கன்னி ராசியில் உள்ள அஸ்த வெளிநாடு வெளிநாடு எங்கே வேணாலும் போகலாம். நீங்கள் இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. இந்த நேரத்தை பயன்படுத்திட்டு வெளிநாடு எங்கே வேணாலும் போகலாம். அப்படிப்பட்ட கன்னிராசி நேயர்களுக்கு ஹஸ்த நட்சத்திரம் மிக சிறப்பாக அமையும். சோமங்கலம் கொஞ்சம் விசேஷமாக இருக்கும். அம்பாள் வழிபாடு கொஞ்சம் பண்ணுங்க. ஹஸ்த நட்சத்திரம் அம்பாள் வழிபாடும் கொஞ்சம் பண்ணுங்க. அஸ்தம் சித்திரை, சித்திரை முத்திரை பதிக்கக்கூடிய இடம் சித்திரை நட்சத்திரத்துக்காரர்களாகிய கன்னி ராசியில் வேகமாக இருப்பீங்க. மண்புழு மாதிரி இருப்பீங்க. கோபம் வந்தால் தாங்காது. தாய் பற்று அதிகமாக இருக்கும். வெளிநாட்டு வாசம் மிக்கவங்க. வெளிநாட்டு வாசம், வியாபார நோக்கம், வெற்றியை கொடுக்கணும்னு அந்த சுய செல்ஃப் கான்ஃபிடென்ஸ். 100 ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்றவா? ஆஹா, ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்டா போதும். இன்னைக்கு போதும் நமக்கு. 2 பழம் இருக்குதா? 2 பழம் தான் 2 இட்லி போதும். அவ்வளோ சிக்கனத்தை கொண்டு கூடக்கூடிய கன்னிராசி. அவங்க தான் அப்படிலாம் பேசக்கூடியவங்க, அப்படி இருக்கக்கூடியவங்க. அப்போ சித்திரை நட்சத்திரம் எப்படிப்பட்ட நட்சத்திரம்? கோபத்துக்குரிய நட்சத்திரம். ராஜராஜ சோழனுடைய ராஜராஜ சோழனை மெய்க்காப்பாளனாக இருக்கக்கூடிய காவல் தெய்வமாக இருக்கிறது அழகிய அருள்மிகு ராஜதுர்க்கை. கும்பகோணம் அருகில், கும்பகோணம், திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம், அடுத்து திருவாரூரில் கோவில் கமலாம்பிகை சமேதரர் இருக்கக்கூடிய எம்பெருமான் பள்ளி இருக்கக்கூடிய திருவாரூரில் இருக்கக்கூடிய கமலாம்பிகை கோயிலில் தியாகராஜ பெருமானுடைய கோயில் சன்னதிக்கு பக்கத்திலேயே துர்க்கை. என்ன துர்க்கை? ராஜ துர்க்கை. ராஜராஜ சோழனால் நிர்மாணிக்கப்பட்ட ராஜதுர்க்கை. ராஜராஜ சோழன் அதான் ராஜதுர்க்கை. ராஜ வம்சத்துக்கு வழிகாட்டக்கூடியது ராஜதுர்க்கை. நான் சுத்தி சுத்தி போய் பார்க்குறேன், தெரியல. அங்கே தான் சாப்பிட்றோம், அங்கே தான் பூ வாங்குறோம், அங்கே தான் பார்க்குறோம். உடனே திருவாரூருக்குள்ள தான் போகிறோம் நாங்கள். சாயரச்சை மிக அற்புதமான உலகில் சாயரச்சை என்றால் 6 மணிக்கு மேலே வரக்கூடிய பூஜை. கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர் டெய்லி வருவாங்க தியாகராஜ கோயிலுக்கு. அந்த காலத்திலேயே 100 பேர் வந்தாங்க. 2000 வருஷத்துக்கு முன்னாடியே சாயரச்சைக்கு 100 பேர். ஆனால் இப்போ எத்தனை பேர்? 10,000 பேர் வர்றாங்க. சாயரச்சை மிகப்பெரிய செல்வத்தை கொடுக்கக்கூடியது, மிகப்பெரிய வியாபாரத்தை வெற்றியை கொடுக்கக்கூடியது, மிகப்பெரிய ஆற்றலை கொடுக்கக்கூடியது சாயரச்சை. எப்படி நான் திருவானைக்கால் சொன்னனோ அதே மாதிரி இது சாயரச்சை.
அப்படிப்பட்ட ராஜ துர்க்கை பக்கத்தில் இருக்குது. அங்கே வழிபாடு சித்திர நட்சத்திரக்காரங்களும் சரி, துலாமில் இருக்கக்கூடிய சித்திர நட்சத்திரங்கள் செய்தால் ஒரு மிக சிறப்பான ஆற்றலை கொடுக்கும். எலுமிச்சம்பழம் மட்டும் துர்க்கைக்கு போட மறந்துடாதீங்க. எலுமிச்சம்பழம் வாங்கி போட்டு நல்ல வேண்டுதல் பண்ணிட்டு உங்கள் ஜென்ம நட்சத்திரனுக்கு போங்க, மிக பயனாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.